சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி ஒன்று, சோபகிருது தை திங்கள் இருபத்தி எட்டாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாம் வளர்பிறை நாளை அதிகாலை ஒன் ஒன்றரை மணி வரை, சதயம் விண்மீன் இரவு ஒன்பதரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுநூத்தி நாற்பத்தி எட்டாவது திருக்குறள். விரந்து தொழில் கேட்கும் நாளம் நிறந்து இனிது சொல்லுதல் வல்லார் வெறின். தை திங்கள் சுறாவடிவ மகர வீடு, திருவான்மியூர், மூன்றாம் திருமுறை. கன்றாருங்கமுகின் வயல் சூழ்தரு காழிதன்னில் நன்றான புகழான் மிகு ஞான சம்பந்த நுரை சென்றார்தம் இடர்தீர் திருவான்மியூரதன் மேல் குன்றாதேத்த வல்லார் குடு வல்வினை போயருமே. ஞாயிற்றுக்கிழமை திரு துறையூர் ஏழாம் திருமுறை. கொய்யார் மலர் கோங்கொடு வேங்கையும் சாடி செய்யார கொணந்தெற்றியோர் பெண்ணை வடவால் மையார்தடங்கன்னியராடும் துறையூர் ஐயா உனை வேண்டிக் கொள்வேந்தவ நெறியே. நிழல்கோள் ராகு, திருநாகேஸ்வரம், ஐந்தாம் திருமுறை. கழல்கொள் காலினர் காலனை காய்ந்தவர் தழல்கொள் மேனியர் சார்ந்த வெண்ணீரணி அழகரால் நிழல் அறமோதிய குழகர் போல் குளிர் நாகேச்சரவரே. அப்பூதியடிகள், கோச்செங்க சோழநாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமியடிகள், திருநாவுக்கரசர், நரசிங்க முனையரைய நாயனார், ஆறுமுக அடிகளார், ராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகியோரும் ஆகிய அருளாளர்களும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடு தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. பூம்படுகிற்கயல் வாய புல்லிரி புல்லிரியப் புறங்காட்டில் காம்படு தோழியர் நாளும் கண்கவருங்கடம்பூரில் மேம்படு தேவியுர் பாகமேவியம் மானென வாழ்த்தி தெம்படு மாமலர் தூவி திசை தொல தீய கெடுமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என் மணர்புலவர் செம் செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமறி மாலரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. உறக்கமும் பசியும் மிகுந்திடில் காமம் முற்றிடாதற்ற போழ்துள்ளம் இறக்குமுள் சமாதி அடைதலினடையா இடையிலும் அடுபவத்துயரை மறக்கலாமையினாலச்சமும் வீட்டை மதித்தலால் இச்சையுமுடலை வெறுக்கு நிக்கிரகத்தால் கழிப்பரலும் ஏவலான் மேவிடாததுவே. அந்தாதி. தூய நெஞ்சகத் தொண்டர் குழாத்தினை நேயமிக்க நெறியில் பணி செய்ய ஆயதகு பொருள் அறிந்து திருமடம் வாய்த்த தொண்டராய் வாழ்வருள் செம்மலே. என ஓதி துதித்து வணங்கி போற்றுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.